யாழில் கனடா அனுப்புவதாக கூறி பண மோசடி, நள்ளிரவில் கைதான குடும்ப பெண். வவனியாவில் விபத்து, கணவன் பலி, மனைவி மகன் மாமனார் படுகாயம். மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஓட்டமாவடியைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் பலி. சரிகமப சீனியர் சீசன் 5 கண்கலங்க வைத்த ஈழத்து போட்டியாளர்கள். அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. தவறான முடிவெடுத்து தேசிய கல்வி கல்லூரி மாணவி கல்வி அமைச்சு எடுத்துள்ள நடவடிக்கை. இலங்கையில் தாக்கப்பட்ட வெளிநாட்டவர் நடந்தது என்ன போலீசார் அறிக்கை. யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் குடும்ப பெண்ணிடம் வெளிநாடு அனுப்புவதாக கூறி 27,80,000 ரூபாவை மோசடி செய்த பெண்ணொருவரை போலீசார் நள்ளிரவில் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடைச் சேர்ந்த ரமேஷ் பிரேமா என்னும் குடும்ப பெண்ணிடம் அவரது கணவரை கனடா அனுப்புவதாக கூறி பெண்ணொருவர் 27,80,000 ரூபாவை 2023ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். அதன் பின்பு அவரது தொடர்பு துண்டிக்கப்பட்டதுடன் தாம் மோசடி செய்யப்பட்டதை உணர்ந்த குடும்ப பெண் காசு பரிமாற்றம் செய்யப்பட்டமைக்கான அனைத்து ஆதாரங்களுடன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளித்ததன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டு சந்தேக நபருக்கு கிளிநொச்சி நீதிமன்றம் பயண தடை விதித்து பிடியாணை பிறப்பித்திருந்தது. குறித்த பெண் சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரின் உதவியுடன் செம்பியன்பற்றில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் குறித்த நபர் அதே பகுதியில் பலரிடம் மோசடி செய்தமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை நாளை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த மருதங்கேணி போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வரும் அதேவேளை தன்னுடைய பெருந்தொகையான பணத்தை மோசடி செய்த குறித்த பெண்ணிடம் இருந்து தனக்குரிய பணத்தை மீள பெற்று தருமாறு பாதிக்கப்பட்ட குடும்ப பெண் போலீசாரை கேட்டுக் கொண்டுள்ளார். வவனியா ஓமந்தை பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் கணவன் உயிரிழந்ததுடன் மனைவி, மகன் மற்றும் மாமனார் ஆகியோர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் யாழ்ப்பாண இந்திய துணை தூதரக அலுவலகர் பிரம்ஸ்ரீ சச்சிதானந்த குருக்கள் பிரபாகர சர்மாவே சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். தனது தனிப்பட்ட விஜயமாக வட இந்தியா இமயமலை சாரலுக்கு வழிபாட்டிற்காக சென்று கட்டுநாயக்க ஊடாக வருகை தந்து யாழ்ப்பாணத்திற்கு காரில் சென்று கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். விபத்தின் போது காரில் பயணித்த கணவன் உயிரிழந்ததுடன் மனைவி, மகன் மற்றும் மாமனார் ஆகியோர் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வாகரை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பனிச்சங்கேணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். 3 மோட்டார் சைக்கிளில் 6 நண்பர்கள் கிண்ணியாவிற்கு சென்று ஓட்டமாவடி பகுதியை நோக்கி சென்ற போதே விபத்தில் சிக்கிய இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து பனிச்சங்கேணி பாலத்துடன் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் ஓட்டமாவடி பதுரியா நகர் ஆலியடி பகுதி மற்றும் ஓட்டமாவடி சூடுபத்தினசேனை பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய இரு இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இரு இளைஞர்களின் உடல்களும் வாகரை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு பின்னர் நள்ளிரவு 2 மணியளவில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டன. உயிரிழந்த இரு இளைஞர்களின் உடல்களும் பரிசோதனை நடவடிக்கைகளுக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சரிகமப சீனியர் சீசன் 5 கோலாகலமாக தொடங்கியுள்ளது. சரிகமப நிகழ்ச்சி பல திறமையாளிகளை உலகிற்கு அறிமுகம் செய்துள்ளது. அது மட்டுமல்லாது இலங்கை தமிழர்களுக்கும் களம் அமைத்துக் கொடுக்கும் மேடையாக சரிகமப நிகழ்ச்சி அமைந்துள்ளது. புலம்பெயர் தேசத்து தமிழர்கள் முதல் இலங்கையிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தம் திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இம்முறை ஈழத்தமிழர்கள் மூவர் சரிகமப சீனியர் சீசன் 5 கலந்து கொண்டுள்ளனர். அந்த வகையில் அம்பாறை பிரதேசத்திலிருந்து சபேசன், சுவிட்சர்லாந்திலிருந்து புலம்பெயர் ஈழத்து மகன் பிரசாந்த் மற்றும் ஈழத்தின் பிரபல நாதஸ்வர வித்வான் பாலமுருகன் அவர்களின் மகளான தரங்கினி ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். அம்பாறை பிரதேசத்திலிருந்து வந்த சபேசன் தான் செலக்ட் ஆனதும் கண்ணீர் விட்டு கதறி அழுதமை நடுவர்களை மட்டுமல்லாது பார்ப்பவர்களின் கண்களையும் குளமாக்கியுள்ளது. சமூக முன்னேற்றத்திற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிதாக அரசியலில் இணையும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கதவுகளை திறக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3926 உறுப்பினர்களில் இருந்து நாட்டை பொறுப்பேற்கும் ஒரு தலைவர் உருவாக வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். உறுப்பினர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதுடன் 152 உள்ளூராட்சி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலும் 115 சபைகளின் அதிகாரம் நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்கள் ஆணையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கே உள்ளது என்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயல்படும் குப்பை குவியல்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான மக்கள் ஆணையை பெறவில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
வயம்பு தேசிய கல்விக் கல்லூரியில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் உடனடி விசாரணைகளை கல்வி அமைச்சு ஆரம்பித்துள்ளது. இந்த விடயத்தை வயம்பு தேசிய கல்விக் கல்லூரியின் பீடாதிபதி லால்குமார் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி அமைச்சு இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் எனக்கு அறிவிக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். வயம்பு தேசிய கல்விக் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு மாணவி ஒருவர் சமீபத்தில் தனது விடுதியில் வைத்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக விசாரணைகளை நடாத்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்பட்ட காணொலி தொடர்பில் போலீசார் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்படும் காணொலியில் வெளிநாட்டவர் ஒருவரை இலங்கையர் ஒருவர் தாக்கும் காட்சி பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் 2024 பிப்ரவரியில் மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்தது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் சுற்றுலா பயணி கடந்த ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதியன்று பெலேன கடற்கரையில் வைத்து தாம் தாக்கப்பட்டதாக முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருந்தார். இதனை அடுத்து 24 வயதான சந்தேக நபர் அதே நாளில் கைது செய்யப்பட்டு மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் இந்த சம்பவம் அண்மையில் இடம்பெற்றதை போன்று காட்டி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூழில் 5 குழந்தைகளை தாயார் ஒருவர் பிரசவித்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே சூழில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த தம்பதியினருக்கே ஒரே சூழில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளன. 3 ஆண் குழந்தைகளையும் 2 பெண் குழந்தைகளையும் குறித்த தாயார் பிரசவித்துள்ளார். தாயும் 5 குழந்தைகளும் ஆரோக்கியமாக உள்ளார்கள் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.